அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம என்ன பார்த்துட்ருக்கோன்னா, முருங்கைக்கீரை சூப்பு எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா, முருங்கைக்கீரை எடுத்துக்கிட்டேன், வெங்காயம், தக்காளி, பூண்டு, சீரகம், மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு உப்பு, தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ நான் எல்லாமே போட்டிருக்கேன் பாருங்கள். அதில் முருங்கைக்கீரை, வெங்காயம், தக்காளி பழம், பூண்டு, உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், சீரகம். உங்களுக்கு எத்தனை பேருக்கு தேவையோ சூப்பு தேவையோ அத்தனை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும், சரிங்களா? இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ தண்ணியை ஊற்றி ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. மூடி போட்டு மூடிடுங்க. நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தக்காளி பழம் எல்லாமே நல்லா கரைஞ்சி கொதிச்சு வந்துருச்சு பார்த்தீங்களா? எப்படி கொதிச்சு வந்துருக்கு பாருங்கள். இதில் வந்து தண்ணி இருத்து நம்ம சூப்பாக குடித்தோம் அப்படின்னாக்கும் உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வாரத்தில் 2 முறை வந்து முருங்கைக்கீரையை வந்து சூப்பாக வச்சு சாப்பிடுங்க. குழந்தைகள்லாம் சாப்பிட மாட்டாங்க, முருங்கைக்கீரை அப்படின்னாக்கும் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம லிக்யூடாக தண்ணியாக நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைகள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதில் கொஞ்சோண்டு மிளகு சீரகத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. போட்டால் சளி தொந்தரவுலாம் இருக்காது, சரிங்களா? எப்படி சூப்பாக ரெடி பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? இதே மாதிரியே நீங்களும் முருங்கைக்கீரையில் சூப்பு வச்சு குடிங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. எலும்பு நரம்பு பிரச்சனை இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து இந்த முருங்கைக்கீரை சூப் வந்து ரொம்ப நல்லது. அதனால் எனக்கு வந்து அந்த எலும்பு பிரச்சனை இருக்குது. அதனால் நான் வந்து வாரத்தில் 2 டைம் வந்து முருங்கைக்கீரை சூப்பு வச்சு சாப்பிட்றேன். நீங்களும் வச்சு சாப்பிடுங்க. எல்லா பிரச்சனைக்குமே நிவர்த்தியாகும் முருங்கைக்கீரை சூப்பு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.